Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதத்தோட இரண்டாவது சனிக்கிழமை மட்டும் ஏன் holiday விடுறாங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது, அது சொல்கிறேன். பொதுவாக வந்து பள்ளி, கல்லூரிகள் மற்றும் தொழில் சார்ந்த எந்த நிறுவனத்திற்கும் வாரத்தில் ஒரு முறையாவது விடுமுறை வந்து இருக்கும். இது பழங்காலத்துலேருந்தே வந்து வழக்கத்தில் தான் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, பள்ளிகள், கல்லூரிகள், வங்கிகள், நிறுவனங்கள் என எல்லா இடங்களிலும் ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுமுறை. மேலும் இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை வந்து வங்கிகள், அரசு அலுவலகங்கள் மற்றும் சில தனியார் நிறுவனங்களுக்கு வந்து விடுமுறை வந்து கொடுத்துருவாங்க. இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை ஏன் அப்படின்னு கொடுக்கப்படுறது வந்து பலருக்கும் வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஏன் எதனால் கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பத்தொம்போதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் அதிகாரி ஒருவருக்கு உதவியாளர் வந்து ஒருத்தர் இருந்தார். வயதான பெற்றோரை சந்திக்க விடுமுறை நாட்களில் மட்டும் ஊருக்கு செல்வது வந்து வழக்கம். சில சமயம் வந்து அதையும் அதுவும் வந்து சாத்தியமாக இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அவரை பார்க்க அவருடைய பெற்றோர் வந்திருந்தாங்க. இதை அறிந்த ஆங்கிலேய அதிகாரி மாதந்தோறும் இரண்டாவது சனிக்கிழமை வந்து ஊருக்கு செல்வதற்காக உதவியாளருக்கு விடுமுறை வந்து கொடுத்தாரு. அப்போது இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது சனிக்கிழமை வந்து விடுமுறையை வழங்க வந்து தொடங்கிட்டாங்க. இந்திய அரசு சுதந்திரம் அடைந்த பிறகும் இந்த விடுமுறையை கடைபிடித்துட்டு தான் வராங்க. இரண்டாவது சனிக்கிழமை வந்து விடுமுறை கொடுப்பதன் பின்னணியில் உள்ள உண்மை வந்து இதுதான். ஆங்கிலேயர்களால் தொடங்கப்பட்ட இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை இன்னும் வந்து அமலில் இருக்குது. ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவ மதத்தின்படி கடவுள் உலகை ஆறு நாட்கள் வந்து படைத்தார். படைப்பு செயலால் சோர்வடைந்த அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஓய்வெடுத்தார். இதனால் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துவர்களுக்கு சிறப்பான நாளாக வந்து மாறிடுச்சு. கிறிஸ்துவத்தை பின்பற்றிய ஆங்கிலேயர்கள் உலகின் எல்லா நாடுகளையும் ஆண்டாங்க. இதனால் கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையும் ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுமுறையாக கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுமுறை வந்து அமலில் இருக்கும். வரலாற்றின்படி வந்து ஏழு மார்ச் முந்நூற்றி இருபத்தி ஒன்று அன்று கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிய முதல் ரோமானிய ஆட்சியாளரான கான்ஸ்டைன் பேரரசர் வந்து மக்கள் தேவாலயத்திற்கு செல்ல ஞாயிற்றுக்கிழமை வந்து புது உடைமையாக அனௌன்ஸ் பண்ணார். ஞாயிற்றுக்கிழமை அப்படி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழாவது மற்றும் கடைசி நாள். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் பள்ளி செல்லும் மாணவர்களாக ஞாயிறு ஞாயிறு விடுமுறையை வந்து அனௌன்ஸ் பண்ணார். இந்த நாளின் பின்னணியில் தான் மாணவர்கள் சில ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட அனுமதிச்சிருக்காங்க. இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தபோது இந்தியாவில் மில் தொழிலாளர்கள் வாரத்தில் ஏழு நாட்களும் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொருவரும் ஓய்வு எடுக்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு விடுமுறை இல்லை. ஆனால் பிரிட்டிஷ் அதிகாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவாலயத்திற்கு சென்று பிரார்த்தனை செஞ்சாங்க. அதனால் அவர்களுக்கும் சேர்த்து இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்து காமனாக எல்லாருக்கும் holiday அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
இதுதான் வந்து இந்த இரண்டாவது வா வார சனிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் லீவ் விடுறதுக்கான உண்மையான ரீசன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.